Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் 4 மணி ஆயிருந்ததுங்க. அப்பா வந்து கோயிலுக்கு கிளம்புனாங்க. அப்பா வந்து இந்த பக்கம் கிளம்புனாமனே நான் வந்து கதவை சாத்திட்டு உள்ளுக்கு வந்து கதவு சாத்திக்கிட்டேன். ஏன்னா நல்லா இருட்டாக இருக்குது. 4 மணி இருந்தாலும் வந்து கதவு சாத்திட்டு நான் உள்ளே வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய வேலையெல்லாம் நான் வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்துப்பேன். வெளியில் வந்து காலையில் நல்லா பொழுது வெடிஞ்ச அப்புறமா தான் போவேன். 4 மணி ஆகவே இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. அப்பா வந்து எத்தனை மணிக்கு எந்திரிச்சாங்கன்னே தெரியலை. அதுக்கப்புறம் நான் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு யோகாலாம் பண்ணிவிட்டு பசங்களும் நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களும் எக்ஸசைஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வெளியில் பெருக்கிட்டு டைம் பார்த்தா 5:30 மணி ஆக போகுது. 5:30 மணி ஆனவுடனே சரின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆக சொல்லிவிட்டு அவங்க வந்து சாப்பிட்டு டியூஷனுக்கு ரெடி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நல்லா பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ பனி பெய்யுது. வெளி லைட் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சரி கொஞ்ச நேரம் இருக்கட்டும், பனி பெய்யுது, புதுசாக வந்து பனி பெய்ய ஆரம்பிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிச்சிரும்னு கொஞ்சம் வந்து லேட்டாக அப்புறமா வந்து கிளம்பி எல்லோரும் வந்து டியூஷன் போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க.
கிளம்பிட்டோம்.
நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம். நான் அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்டேன், பசங்களோட போயிட்டு வரேன்ப்பா பஜார் கொஞ்சம் பட்டாசு வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
பசங்களும் ரெடியாக நிற்கிறாங்க. பட்டாசு வாங்கணும் தான் பிளானு, பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லி.
அப்பா வந்து நாத்தனாரோட பையன் வந்து எங்கள் வீட்டில் தான் வளர்றான்னு சொல்லி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அவனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அப்படியே அவனையும் கூப்பிட்டு போய் அவனுக்கு கொஞ்சம் டாக்டர் காமிச்சு கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நான் அவனையும் கூப்பிட்டுட்டு இந்த ஹாஸ்பிட்டல் தாங்க ஆல்ரெடி வந்திருப்பேன், பார்த்துருப்பீங்க. இதுக்குள்ளேயே போய் கூட்டிகிட்டு போயிட்டு அவனையும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பசங்களோட கூட்டிகிட்டு வந்தேன். ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வெளியே வந்த அப்புறமா அப்படியே வந்து பானிபூரி கடையை பார்த்தாங்க. பசங்க எல்லோரும் பானிபூரி சாப்பிட்றதுக்கு ஆசை. இங்கெல்லாம் வந்து ரோட் சைடில் நிறைய கடை போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து பசங்க வந்து 3 பேரும் பானிபூரி சாப்பிட்டாங்க. நான் வந்து no onion no garlic food சாப்பிட்றதுனால இந்த மாதம் ஃபுல்லாக வெளியில் வேறு எதுவும் சாப்பிடல. அதுக்கப்புறம் இதுதான் அவங்க சக்கிகோபாலோட கிருஷ்ணா டெம்பிள். சக்கிகோபால் அப்படின்னால கிருஷ்ணா டெம்பிள்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் தான் நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த கோயிலுக்கு பின்னாடி தான் வந்து பட்டாசு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். வழியில் வந்து வரும்போது ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்த உடனே ஒரு கடையெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, பசங்க பானிபூரி சாப்பிட்ட உடனே அங்கே வந்து விசாரித்ததில் அவங்க வந்து இந்த பக்கம் கோயில் பின்னாடி வந்து பட்டாசு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே கேட்டு கேட்டு ரொம்ப தூரம் நடந்தே வந்தோம். ஏன்னா ஆட்டோ வந்து இந்த பக்கம் வரணும்னா நம்ம வந்து ஆட்டோ பிடிச்சிட்டு தான் வரணும். அப்படியே நம்ம எங்கே இருக்க ஏரியாவே தெரியாது. அதனால் வந்து அப்படியே சரி நடந்தே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் தான் மோஸ்ட்லி வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலேஜ் ஒன்று இங்கே இருந்தது. அதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம வர வழியிலே பஸ்ஸில் ஒரு காலேஜ் பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் இன்னொரு காலேஜு. நிறைய ஒரு ஃப்ரெண்ட் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நான் லைவில் வரும்போது காலேஜ் வந்து ஸ்டாப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி. காலேஜெல்லாம் அங்கே இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஆக்சுவலி ஒடிசாவில் வந்து படிப்புக்கு நிறையவே முக்கியத்துவம் கொடுப்பாங்கங்க. கண்டிப்பாக நல்லா வந்து படிக்க ரொம்பவே பார்ப்பாங்க. படித்தா தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நிறைய வந்து காலேஜு ஸ்கூல்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும். நம்ம வந்து CBSE, matriculation, normal school அந்த மாதிரி எல்லா ஸ்கூலுமே இங்கேயும் இருக்கும். அதுக்கப்புறம் பட்டாசு கடைக்கு போயிட்டு பட்டாசுலாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு, ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க, கொஞ்சமாக தான் வாங்கினோம். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கேருந்து நடந்தோம். எங்கள் பையன் வந்து ஒரே குஷி, அவனுக்கு பிடிச்சதெல்லாம் ஒரு கவரில் போட்டு எடுத்துக்கிட்டான். மீதியை வந்து பேக்கில் வச்சுட்டேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பாடு வாங்கிக்கலான்னா, ஏன்னா ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு, வீட்டில் வந்து கேஸும் காலி ஆகிடுச்சு அப்படின்றதுனால ஹோட்டலில் வந்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு no onion no garlic food hotel. Actually ஒடிஷாவில் வந்து இந்த மாதிரி ஹோட்டல் வந்து நிறைய இருக்கும். இது வந்து no onion no garlic food ஹோட்டல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பச்சரிசி சாதமும் விரதம் எடுக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி ஃபுட்டு. இதில் பச்சரிசி சாதம், டால்மா, கொண்டக்கடலை குழம்பு, அதுக்கப்புறம் தயிரில் செஞ்ச கத்திரிக்காய் தயிர் பச்சடி மாதிரி இருக்கும், ஆனால் ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்பளம், இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. இதுக்கு வந்து 90 ரூபா வாங்கினாங்க. இந்த மாதிரி ஹோட்டலில் வந்து விரத ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி வந்து விரத நாட்களில் இந்த ஹோட்டலில் சமைப்பாங்க. தினமும் சமைப்பாங்க. ஒரு சிலர் வந்து சாப்பிட மாட்டாங்க இல்லையா, நோ ஆனியன் நோ கார்லிக்கு. அதனால் இந்த மாதிரி நிறைய ஹோட்டல் வந்து ஒடிஷாவில் இருக்கும். லேடிஸ்லாம் பாருங்கள், நிறைய பேர் வராங்க. எனக்கு வந்து இந்த ஹோட்டலில் நோ ஆனியன் நோ கார்லிக் இல்லையா, அதனால் ஒடிஷாவில் கார்த்திகை மாதமும் நிறைய பேர் விரதம் எடுத்திருப்பாங்க. நிறைய பேர் வந்து இங்கே சாப்பிட்டாங்க. அதுவும் இந்த மாதிரி ஹோட்டலில் வெறும் no onion no garlic food மட்டும்தான் சமைப்பாங்க. வெங்காயம் ஃபுட்டு போட்ட சமையல்லாம் சமைக்கவே மாட்டாங்க. புழுங்கல் அரிசியும் சமைக்க மாட்டாங்க, பச்சரிசி தான் சமைப்பாங்க. இந்த மாதிரி ஹோட்டல்களில் ஒரு ஒரு மாதத்தில் எந்தெந்த விரத நாட்கள் வருதோ அன்றைக்கெலாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செய்வாங்க. ஒரு சில நாட்டில் கம்மியாக வந்து கரெக்டாக செய்வாங்க, ரொம்ப அதிகமாக இல்லாமல். ஏன்னா மோஸ்ட்லி வந்து ஒடிஷாவில் நிறைய பேர் no onion no garlic food வந்து சாப்பிடுவாங்க. அது வந்து பச்சரிசி சாதமாக இருக்கும். லேடிஸ்லாம் இங்கே நிறைய பேர் சாப்பிட வந்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பசங்களை கேட்டதுக்கு பசங்க வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பீஸா சாப்பிட்ணும், எப்போவுமே வெளியில் வந்தால் ஒரு சில டைமில் பீஸா சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க, சரின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கரும்பெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. தீபாவளிக்கு கரும்பு வந்து ஸ்வீட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிரசாதம் செய்வாங்க. இந்த ரோட் சைட்லலாம் நிறைய வந்து அந்த மூங்கில் குச்சி மாதிரி இருக்கும், நான் அதை காட்டுறேன். எங்கள் வீட்டில் வந்து மாமனார் கொண்டு வந்து வச்சுருக்காங்கன்னா அதை வீடியோ எண்டில் காட்டுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோடனே பீஸா கடை வந்துருச்சு. இங்கே வந்து நல்லா பீஸா வந்து கிடைக்கும். ஆக்சுவலி வந்து 70 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி. ஆக்சுவலாக வந்து எனக்கு விரதன்றதுனால நான் வெளியில் எதுவுமே பூண்டு பொருட்களும் வெங்காய பொருட்களும் சாப்பிடக்கூடாதுனால பானிபூரி சாப்பிடல. ஜூஸு இதெல்லாம் வந்து பசங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். ஐஸ்கிரீம் நான் எதுவும் சாப்பிடல. அதனால் ஒரு கேக் மட்டும், ஃப்ரெஷ் க்ரீம் கேக்கு ஆல்ரெடி வாங்கிட்டு வந்தோடனே பசங்களுக்கு ஃபஸ்ட்டு மேலேருந்து கொடுத்துட்டேன். மீதி நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். 3 பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நான் கொஞ்சம் சாப்பிட்டேன். இது வந்து எக்லெஸ் கேக் தான். அந்த கடையில் எக்லெஸ் கேக் மட்டும்தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா பசங்களுக்கு வந்து ஒரு பீஸா வந்து சொல்லியிருந்தேன். பீஸா வந்த உடனே 3 பேரும் வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க.
3 பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்துட்டோம். இங்கே தான் வந்து பஸ் நிற்கும். இங்கே வந்து நின்ன உடனே கோயிலில் வந்து பிரசாதம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. மக்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்ன உடனே அங்கேருந்து ஒரு வயசானவங்க ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க 2 பேர் வந்து ஓடி வந்து சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க கோயிலுக்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நம்ம வந்து இல்லை பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க பஸ் வந்துடும்னு சொன்னால், இல்லை பஸ் வர லேட் ஆகும் அந்த பஸ்ஸுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. பெரியவன் வந்து ரொம்ப வெக்கப்பட்டு போனான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சின்னவனும் வந்து நான் சொன்னேன் மறுபடியும் மறுபடியும் கொஞ்சமாச்சும் சாப்பிட்டு வந்துட்டு பிரசாதம் நம்ம வேண்டான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரையும் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வர சொன்னேன். 2 பேரும் போயிட்டு சாப்பிட்டு வந்தாங்க. பச்சரிசி சாதமும் டால்மா, அதுக்கப்புறம் கட்டா ஊறுகாய் பாயசம் பண்ணியிருந்தாங்களாம். நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. ஜெய் ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் ஜெகநாதர் கோயில். பசங்க வந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க. இவன் வந்து எங்கள் நாத்தனார் பையன், அவனை கூப்பிட்டா வந்து போக சொன்னேன் சாப்பிட்றதுக்கு, அவன் போகலை. போயிருந்தால் சாப்பிட்ருக்கலாம். அவனுக்கு வந்து ஃபீவர் அப்படின்றதுனால சாப்பாடு சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவன் போகலை. அப்புறமா பசங்களும் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு வந்தாங்க. அப்புறமா எங்களையும் கூப்பிட்டாங்க. என்னை வந்து கூப்பிட்டாங்க. இன்னொரு லேடிஸுங்க 2 பேரும் என் பக்கத்தில் இருந்தாங்க. எல்லாரையும் கூப்பிட்டாங்க, வாங்க வாங்கன்னு சொல்லி. எல்லாருமே வந்து டைம் ஆகிடுங்க பரவாயில்லன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பசங்கள்லாம் அங்கேருந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க. யார் போனாலும் வழியில் வந்து எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க சாப்பாடு. பசங்கள்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து சமைச்சிருந்தாங்க போல். அதுக்கப்புறம் பானி பாட்டில், அதாவது தண்ணி பாட்டில் வந்து ஒன்று ஒன்று கொடுத்துருந்தாங்க. பிஸ்லரி வாட்டர் வந்து கொடுத்துருந்தாங்க, பானி பாட்டில். அதுக்கு வந்து கொண்டு வந்தாங்க பசங்க. அதுக்கப்புறம் நான் எல்லாம் வாங்கி வச்சுட்டு பஸ் வந்துருச்சு. பஸ்ஸில் ஏறி கிளம்பிட்டேன். வீட்டுக்கு வரத்துக்கு பாதி வழியில் வந்தேங்க. என்ன காற்று பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், எவ்வளோ இருட்டாயிருச்சு. காலையில் அவ்வளோ வெயில், சுற்றி சுற்றி முகமெல்லாம் ஃபுல்லாக வேர்த்து வேர்த்து ஊற்றி அவ்வளோ இதுவாகிடுச்சு. பாதி வழியில் பஸ்ஸு வரும்போது ஒரு இருட்டு இருட்டிட்டு வந்துச்சு பாருங்கள். பார்த்த உடனே ஐயோ எப்படிடா வீட்டுக்கு போய் சேருவோம் அப்படின்னு இருந்தது. ஆனால் ஆக்சுவலி வந்து பஸ்ஸு வீட்டு பக்கத்துலேயே தான் நிற்கும். நான் இறங்குற நேரம்னு பார்த்து ஒரு மழை அடிச்சது பாருங்கள், எக்கச்சக்கமாக அடிச்சுது, தப தப தபன்னு ஊற்றிருச்சு. அப்புறமா பசங்க எல்லாரும் இறங்கி திபு திபுன்னு ஓடுங்கன்னு சொல்லி பஸ்ஸு நின்ன உடனே பஸ்ஸு வந்து அங்கே வேணால் சைடில் ஒரு கடை இருக்குது, அங்கே வேணால் நிறுத்திட்டுமான்னு கேட்டாங்க. நான் ஏங்க கடையாண்ட கொண்டு போய் நிறுத்தணும், எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது, இங்கேயே நிறுத்துங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை அந்த பக்கம் இறங்கின உடனே அங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே போய் நின்றுடுவீங்க அப்படின்னாங்க. ஐயோ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வந்து எங்கள் வீட்டு எதிரிலே நிறுத்தி விட்ருங்க கொஞ்சம், நான் இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க, நான், எங்கள் நாத்தனார் பையன் 3-4 பேரும் அங்கே இறங்கிட்டு அப்படியே வந்து அந்த பக்கம் ஓடணும். ஆக்சுவலி வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்குங்க மழை. குளிர் சீசன் வந்தாலே மழை வராது. இப்போ என்னன்னு தெரியலை, எக்கச்சக்கமாக மழை வருது. அவ்வளோதான். இவ்வளோ நைட்டுக்கு வீட்டுக்கு வந்து சாப்பாடு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். மதியமும் சாப்பிட்டுக்கிட்டோம், நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கிட்டோம். பசங்க வந்து மதியம் சாப்பிடல, நான் மட்டும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து அவல் சக்கோடா கொஞ்சம் பண்ணி சாப்பிட்டோம் சாதத்தோடு சேர்த்து. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் எதுவும் செய்யலை. வீட்டுக்கு வந்த உடனே பசங்களுக்கு வந்து அதிரசம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதிரசம் நான் காமிக்கிறேன் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லி. பட்டாசு வந்து ரொம்ப கொஞ்சம் தாங்க வாங்கினேன். அதுக்கப்புறம் அதிரசம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் காமிக்கிறேன். இந்த அதிரசம் வந்து கரெக்டாக ஒர்த்தாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள்.
இது வந்து பார்க்க இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இதை வச்சு தான் தீபாவளி கொண்டாடுவாங்க. இது வந்து குச்சி மாதிரி நீளமாக இருக்கும் பாருங்கள். இவ்வளோ நீளமாக இருக்குது, இவ்வளோ நீளமாக இருக்கும். அதுக்கப்புறம் கரும்பு ரெண்டு வச்சு பூஜை பண்ணுவாங்க. கரும்பு வந்து கட் பண்ணி குட்டி குட்டியாக வச்சு அதை வந்து பிரசாதத்தில் போடுவாங்க. இந்த மாதிரி 3 வாங்கியிருக்காங்க. இது வந்து எப்படி கட்டி எப்படி ரெடி பண்ணுறாங்கன்றதை நான் வந்து தீபாவளி ஃபுல் டே vlogல அப்லோட் பண்ணுறேன். இதை வச்சு தான் ஒடிஷாவில் வந்து தீபாவளி வந்து கொண்டாடுவாங்கங்க. பாருங்கள், இதுதான் அதிரசம் வந்து பேக்கெட் நேற்று நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆக்சுவலி வந்த உடனே பிரிச்சுட்டு நான் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். அதனால் அவ்வளோதான் இருக்குது. பட்டாசு வந்து இதில் பாதி வச்சுருக்கேன். மீதி பட்டாசு இதெல்லாம் வந்து குழந்தைங்க இப்போ ஈஸியாக வெடிக்கிறதுக்கு மீதியை வந்து எடுத்து ஓரமாக வச்சுருக்கேன். அவங்க வந்து எல்லாத்தையும் வெடிக்க முடியாது, அது வந்து கொஞ்சம் பெரிய பசங்களோட சேர்ந்து வெடிப்பாங்க அப்படின்றதுனால அதெல்லாம் வந்து அந்த பக்கம் வீட்டுக்கு ஈவினிங் போவேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கேருந்து எங்களோட ஒன்று விட்ட ஓரக்குத்தியோட பசங்கள்லாம் பெரிய பசங்க அவங்க கூட வந்து வெடிப்பாங்க. கூட அவங்க நிற்கும் போது வெடித்தாங்கன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு தனியாக வச்சுருக்கேன் மறைச்சி. அதுக்கப்புறம் அதிரசம் இந்த மாதிரி இருக்குங்க. ஒரு ஒரு அதிரசம் இது வந்து ஒரு பாக்ஸ், இந்த டப்பாக்குள்ளே 20 அதிரசம் இருக்குது. 160 ரூபா. இதுக்கு வந்து 160 ரூபா ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலி ஒடிஷாவில் வந்து அதிரசம் செஞ்சு தீபாவளி கொண்டாட மாட்டாங்கங்க. நான் வந்து நம்ம சரி அதிரசம் வந்து தீபாவளினாலே அதிரசமாச்சு அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க, நீ தான் பஜார் வந்திருக்கியே, வாங்கிட்டு வந்து அதிரசம் சாப்பிடு, உனக்கு தான் அதிரசம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு முறுக்கு தான் கிடைக்காது, சரி அதிரசம் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். பசங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறி, மசாலா பொருட்கள், பருப்பு, எண்ணெய் இந்த மாதிரி ஐட்டமும் காய்கறிகள்லாம் சேர்த்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல் டே விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.